ஓம் சாந்தி. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அருமையின் உடன்பிறப்புகளே, இரவென்றும் பாராமலும் பகலென்றும் பாராமலும் கொட்டும் மழையிலும் கடும் குளிரிலும் கடமையை காத்து வரும் என் அருமை காவலர் சிங்கங்களே, வணக்கம். நான் உங்கள் சித்தராஜ், லைட் ஆஃப் லா எடிட்டர், மைசூர். உறவுகளே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் டிஎம்கேக்கும் ஓட்டு போடாதீங்க, அண்ணா டிஎம்கேக்கும் ஓட்டு போடாதீங்க. ஏன்னா ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி போட்டு போட்டு நம்ம வந்து கெட்டு குட்டிச்சோரா போயிட்டு இருக்கிறோம். தயவு செய்து யாரும் வாக்களிக்க வேண்டாம். காந்திவாதி ரமேஷ் அவங்க எலெக்ஷன், நாடாளுமன்ற எலெக்ஷன் நிற்கிறாங்க, விசில் சின்னத்தில் நிற்கிறாங்க. நல்ல மனிதன், நேர்மையான மனிதன். போனில் பேசினாரு. நாங்களாம் வந்தால் குரல் கொடுக்குறோம் சார், உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்புன்னு சொன்னாங்க. அதுக்கு அவர் மாதிரி ஆளுங்களுக்கு சப்போர்ட், யார் சப்போர்ட் பண்ணி நம்ம கஷ்டத்துக்கு வராங்களோ அவங்களுக்கு வாக்களிங்க. இது யாருமே நீங்கள் சட்டத்தை தெரிஞ்சுக்கிறது இல்லை. சட்டத்தை தெரிஞ்சுக்கங்க. சட்டத்தை தெரிஞ்சாதான் நம்ம கரெக்டாக தைரியமாக இருக்க முடியும். இதனால வருகின்ற தேர்தலில் தயவு செய்து அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் போடலாம், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட வேண்டாம். இந்த காந்தியவாதி ஒரு ஏழ்மையான ஒரு வேஷ்டி கட்டிட்டு மேலே வேஷ்டி போட்டுட்டு மக்களுக்காக சேவை செய்யணும் சேவை செய்யணும் இருக்கிறாரு. தயவு செஞ்சு அவருடைய விசில் சின்னத்தில் அவருக்கு ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்ட தைரியம் டெஃபினட்டாக அவர் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்ன கொஞ்சம் பேர் தான் ஃபோன் பண்ணி பேசினேன். அவர்கிட்ட தம்பிகிட்ட பேசினேன். உண்மை நல்லா இருக்காரு. அவர் நேரடியாக பார்த்ததில்ல, இருந்தாலும் அவர் பேசும்போது பணிவான அன்பாகவும் பணிவாகணும் நல்லா பேசுவார். அவர் ஒரு யோகா ஒரு வாத்தியார், யோகா சொல்லி கொடுக்குற ஒரு வாத்தியார். உண்மையில எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. அப்படி பேச்சு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. திறமையான ஆள். தயவு செஞ்சு அவருக்கு ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டு அவர் ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்குங்க அங்கே டெஃபினட்டாக குரல் கொடுப்பாரு. காரணம் என்றால், ஒரு விஷ்ணுபிரியாவுடைய வழக்கு வந்து 55 நிமிஷம் சிபிஐ கோர்ட் அட்டன் பண்ணேன். அவருடைய ஃபாதர் ரவிக்கு உறுதுணையாக போய் அட்டன் பண்ணேன். என்னுடைய பத்திரிகையில தான் போட்டேன். ஒரு வழக்கில் உயர் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த வழக்கை சிபிஐ கொடுக்க வேண்டும் என்று வந்து சைட்டிங்லாம் போட்டு நான் பத்திரிகையில போட்டேன். ஆனால் 55 ட்ரிப் போய் சிபிஐ கோர்ட்டில் அட்டன் பண்ணேன். அவங்க தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ரிவிஷன் பெட்டிஷன் போட்டோம். ரிவிஷன் பெட்டிஷன் போட்ட நீதியரசர் வந்து இதில் முகாந்திரம் இருக்கிறது, நடவடிக்கை எடுங்கள், அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னாங்க. சொல்லி 6 மாதம் ஆச்சு, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதுதான் மன உளைச்சலும் மன வேதனை இருக்குது. அதே மாதிரி நாகமலை புதுக்கோட்டை மதுரை வசந்திங்கிற ஒரு ஆய்வாளர் வந்து மேல இப்போ வந்து சஸ்பென்ஸ்ல இருக்கிறாங்க. ஒரு பொய்யான கேஸை போட்டிருக்கிறாங்க. பொய்யான கேஸை போட்டு அவங்கள ரிமாண்ட் பண்ணாங்க. ரிமாண்ட் பண்ணி வெளியே வந்த உடனே மறுபடியும் இன்னொரு பொய் கேஸ் போடுறாங்க. 506 294 ஒரு செக்ஷன் போடுறாங்க. அது பெயிலபிள் செக்ஷனு. உண்மையிலே மன வேதனை, மன உளைச்சலுமா இருக்குது. அது வந்து ஸ்டேஷன்லேயே பெயில் கொடுக்க வேண்டியது, கோர்ட்டில் பெயில் கொடுக்கலாம், கொடுக்கல. அவங்க ஹைகோர்ட்டு போட்டு தான் பெட்டிஷன் போட்டு தான் பெயிலில் வந்தாங்க. அதுக்கு சைட்டேஷன் நான் தான் எல்லாம் கொடுத்தேன், மென்ஷன் பண்ணி கொடுத்தேன். நீதியரசர் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. இது சம்பவம் என்ன நடந்ததுன்னா, பொய் கேஸ் போட்ட உடனே இந்த அம்மா என்ன பண்ண, உடல்நல சரியில்லை, கோத்தகிரி லாட்ஜில் போய் தங்கியிருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது அவருடைய வீட்டுக்கு வழக்கறிஞர், ஒரு குழந்தை சின்ன 12 வயசு பையன் ஒன்று, 15 14 வயசு 16 வயசு பொண்ணு ஒன்று, அவங்கெல்லாம் போய் 4 பேர் அங்கே தங்கியிருக்கிறாங்க. இந்த பிரபாகரங்கிற டிஎஸ்பி அந்த டிஎஸ்பி என்ன பண்ற, 15 பேர்த்த கூட்டிட்டு போறாரு. அங்க கூட்டிட்டு போய் அந்த லாட்ஜில் இருக்கும்போது கதவை உடச்சி தர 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 இழுக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க அப்படியே வரல அலறாங்க. சிசி கேமரால இருக்குதுங்க. அப்படி இழுத்துட்டு வராங்க, தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு போய் மதுரையில் வந்து வச்சு ரிமாண்ட் பண்றாங்க. ரிமாண்ட் பண்ணும்போது இந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு இப்படி எல்லாம் மனப்பங்கம் பண்ணிட்டாங்க, எனக்கு கையை காலெல்லாம் பிடிச்சி இழுத்துருக்காங்க. அது 46 CrPC வரையும் ஃபாலோ பண்ணல இவங்க. அது உண்மையில முழுக்க முழுக்க ஒரு மேஜிஸ்ட்ரேட் பர்மிஷன் வாங்கணும், அதுவும் வாங்கல. பொய்யான தகவல் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு உமன் போலீஸ் நான் கூட்டிட்டு போனேன், அரெஸ்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. ராத்திரியில் அரெஸ்ட் பண்றதுக்கு பவரே இல்லை. உமன் போலீஸ் கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த உமன் போலீஸ் வேற பேர் 161 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பெண் காவலர் அமீனான்ட்டு இருக்குது. அமீனா பிசி நம்பர் வந்து 1266. அது சுமித்ரா 1 12 சாரி 68, சுமித்ரா 924 பெண் காவலர் நம்பரு. இவங்க ரெண்டு பேரும் நான் கூட்டிட்டு போனேன்னு சொல்றாங்க. கூட்டிட்டு போல. அதை நான் ஆர்டியில் போட்டேன். ஆர்டியில் எனக்கு கொடுக்கல, அதெல்லாம் அழிச்சிட்டு பிடிச்சிட்டுன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் மேலே அப்பீல் பண்ணி வாங்கினேன். அந்த வந்து அவங்க அன்னைக்கு டேட்டில் வந்து அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க. அன்னைக்கு டேட்டில் வந்து எங்கே இருக்கிறாங்கன்னா டே டியூட்டியில் இருக்கிறாங்க மேட்டுப்பாளையத்தில். எப்படி நீங்கள் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு அங்கே கூட்டிட்டு போனீங்க, அரெஸ்ட் பண்ண கூட்டிட்டு போனீங்க, எப்படி அங்கேருந்து மதுரைக்கு நீங்கள் கூட்டிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்களுடைய டிஏல கிளைம் பண்ணிக்கிறாங்க. பொய்யான டிஏ கிளைம் பண்ணிக்கிறேன். மேட்டுப்பாளையத்தில் டிஏ வாங்கிட்டு அவங்க எப்படி அவங்க மேட்டுப்பாளையத்தில் டிஏ வாங்கிட்டு எப்படி அவங்க போக முடியும், எப்படி அவங்க போக முடியும்? அது பொய்யான கேஸு. அதெல்லாம் வாங்கி இது கொடுத்துருக்கோம். ஹோம் செக்ரட்டரி போட்டிருக்கிறேன். ஹோம் செக்ரட்டரி வந்து என்ன பண்ணிருக்காருன்னா டிஜிபி போட்டிருக்காரு. டிஜிபி என்ன பண்ணிருக்காருன்னா இங்க இதுக்கு கோயம்புத்தூர் கமிஷனுக்கு போட்டிருக்காரு. பாருங்க, இந்த ஆர்டர் காப்பி நான் வந்து போட்டது, ஹோம் மினிஸ்டருக்கு போட்ட காப்பி இது. இது வந்து டிஜிபி அங்கிருந்து அமைச்சிருக்காரு. இந்த கேஸ்ல வழக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா முழுக்க முழு பொய்யான தகவல் கொடுத்துருக்காங்க. பொய்யான தகவல் கொடுத்துருக்காங்கன்னா கோர்ட்டு கொடுத்துருக்க சுமித்ரா பெண் காவலர் கூட்டி போனாங்க. கூட்டி போல சிசி கேமரா இருக்குது. ஆர்டிஓ கரெக்டாக பக்கா பக்கம் ஜிடி, நோட் புக்கு, டிஏ இதெல்லாம் எல்லாமே நான் எல்லாமே இந்த புக்கில் எல்லாம் வாங்கியிருக்கிறேன். அதாவது இவங்க வந்து பொய்யான தகவலை கோர்ட்டுக்கும் நீதிமன்றத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதில் உடனே அவங்க மேலே 167, 218 எஃப்ஐஆர் போட்டு தண்டிக்கப்பட வேண்டும். All India report 1928 Bombay 2352 criminal law journal 278 FB அதில் வந்து அந்த வழக்கு இருக்குது. இவங்களை உடனே கைது பண்ணணும். அந்த டிஎஸ்பி கைது பண்ணணும், நீதி கிடைக்கும். தயவு செய்து மக்களை குரல் கொடுங்க. இதுக்கெல்லாம் தயவு செய்து குரல் கொடுங்க. நல்லவங்களை தேர்ந்தெடுங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்ன ஒரு தம்பிகிட்ட பேசினேன். அவர் தம்பி வந்து மதிப்புக்குரிய ஒரு சட்ட ஆர்வலர். எனக்கு சட்டத்தில் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட். இதெல்லாம் ஓடி போய் வயசான காலத்தில் 67 வயசாகுது எனக்கு. இவ்வளவும் போய் நான் போய் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். வாங்கிட்டு வந்து ஆதாரபூர்வமாக போட்டிருக்கிறேன். ஆதாரபூர்வமாக வந்து விசாரணை பண்ணுவாங்கிறேன். விசாரணை பண்ணி தக்க நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா ஆதாரபூர்வமெல்லாம் கொடுத்தாலும் என் மேலேயே பேர் போடுவாங்க, பொய்யான தகவல் கொடுக்கலான்னு. அதுக்கு தான் ஆதாரபூர்வமாக அவங்க கவர்மெண்ட் பார்த்தீங்களா, டிஜிபி கொடுத்த ஆர்டர், டிஜிபி உடைய ஆர்டர் கரெக்டாக கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி வந்து நான் ஹோம் செக்ரட்டரி போட்ட இது இருக்குது. இதனால அவங்க தப்பிக்க முடியவே முடியாது. எங்கே போனாலும் தப்பிக்க முடியாது. அவங்க ஹைகோர்ட் போனால் தப்பிக்க முடியாது, சுப்ரீம் கோர்ட் போனால் தப்பிக்க முடியாது. நீதியரசு இதெல்லாம் பார்த்து நீதியரசு டெஃபினட்டாக அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி அனுராதா அவங்க எடுத்துக்கிட்டு இல்லீகலாக அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. உமன் போலீஸ் வரல, என்னை வந்து ஆம்பளைங்களை அப்படி தூக்கிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு அனுராதா அவங்க எடுத்துக்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவங்க வந்து ரிமாண்டிங் ரிப்போர்ட் எழுதிருக்கிறாங்க. ஆனால் அவங்க எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. அதுவும் அவங்களும் அவங்க மேலேயும் கூட ஒரு எஃப்ஐஆர் போடலாம். 190 குற்றத்துக்கு உடந்தையா இருக்கிறான்ட்டு அந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் மேலேயும் ஒரு எஃப்ஐஆர் போடலாம். சட்டங்கள் இருக்குது.
அண்டை மாநிலமான கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய மைசூரிலிருந்து உயர் திரு த.சித்தராஜ், லைட் ஆஃப் லா எடிட்டர், மைசூரிலிருந்து காந்திவாதி ரமேஷ் ஆகிய எனக்கு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்கக்கூடிய எனக்காக குரல் கொடுத்திருக்கிறார். விஷ்ணுபிரியா டிஎஸ்பி வழக்கு, வசந்தி வழக்கு உள்ளிட்ட இது போன்ற நீதி கிடைக்கப்படாத வழக்குகளுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு நீதி கிடைக்கும் வகையிலும் போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உத்தரவாதத்தையும் நான் அவரிடம் வழங்கியிருக்கிறேன். தொடர்ந்து அண்டை மாநிலத்திலிருந்து எனக்கு வந்து ஒரு குரல் கொடுத்துருக்காங்கன்னா என்னுடைய செயல்பாடுகளை கண்டு, அதே போல் இங்கே நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்கள் அனைவரும் பெரிய ஆதரவும் வாக்குகளையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆகவே அண்டை மாநிலத்திலிருந்து கிடைக்கப்பட்ட இந்த த.சித்தராஜ் ஐயா அவர்கள் லைட் ஆஃப் லா என்ற பத்திரிகையின் எடிட்டராக பணியாற்றக்கூடிய ஐயா அவர்கள் பல்வேறு விதமான போராட்டங்களை அவர்கள் வந்து சட்ட ரீதியான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். குறிப்பாக விஷ்ணுபிரியா அவர்களுடைய தந்தையார் ரவி அவர்களோட நிறைய அவர்களுக்கான உதவிகளை கூட இருந்து செய்து சட்ட போராட்டத்தை முன்னெடுத்தவர். சட்டத்தை ஆர்வமாக கற்றுக்கொண்டு சட்ட சார்ந்த குரல் எழுப்ப வேண்டும் நாடாளுமன்றத்தில், அப்போதுதான் எல்லோருக்கும் சமமான நீதி கிடைக்கும் என்று அறிவுரைகள் கூறியிருக்கிறார். அவருடைய அறிவுரையின்படி நாமக்கல் நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களாகிய உங்களிடம் நானும் அவர் குரலில் இருந்து நீங்கள் எனக்கு அவரை போல நாமக்கல் நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் எல்லோரும் எனக்கு ஆதரவு கொடுத்து கூடுதல் வலு சேர்க்கும் விதமாக எனக்கு அமைய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் உங்கள் காந்திவாதி ரமேஷ். நன்றி, வணக்கம்.